வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு டிவிகேவோட பொதுக்கூட்டம் உப்பளம் எக்ஸ்போ கிரவுண்டில் நடக்க இருக்கு பாண்டிச்சேரியில். இந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஐந்தாயிரம் பேர்கள் மட்டும்தான் அனுமதி அளிக்கப்பட்டிருக்குது. அந்த அஞ்சாயிரம் பேர்கள் புதுச்சேரியில் இருக்கணும்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். வெளி மாநிலத்தவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த அஞ்சாயிரம் பேருக்கும் பாசஸ் வந்து டிவிகே பார்ட்டி சார்பாக கொடுக்குறாங்க. அதில் வந்து கியூஆர் கோடு இருக்கும், அதை செக் பண்ணி தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். பாசஸ் இல்லாதவர்கள் வர வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னா பதினேழு இடத்துல வந்து செக் போஸ்ட் போட்டு வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்களுக்கு வந்து பாசஸ் இல்லைன்னா அவங்க வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வசதி, toilet facilities, first aid, medical facility, fire, emergency exit, enclosure அப்படின்ட்டு அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுத்திருக்கோம். வாகனங்கள் நிறுத்துறதுக்கு பாண்டி மெரினா பார்க்கிங், அதே மாதிரி stadium back side, old port, இந்த மூணு இடத்துல வந்து நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கே நிறுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி பாசஸ் இல்லாதவங்க வந்து அவங்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்கணும்ட்டு நான் கேள்விப்பட்டேன் கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்கள் உப்பளம் சாலையில் கட்சி நிர்வாகிகள் வந்து பொதுமக்கள் மாதிரி வந்துட்டு இருந்தாங்கன்னா அங்கே முன்னாடி நிற்கிறது அனுமதி சார். இதை எந்த இடத்துல நம்ம தடுக்கிறோம் சார்?
இல்லை இல்லை நம்ம வந்து சோனாம்பாளையம் சைடும் தடுக்கிறோம், அதே மாதிரி அந்த சைடு உப்பளம் ரோடு சைடும் தடுக்கிறோம். ரெண்டு இடத்துலையுமே வந்து பாசஸ் இல்லாதவர்கள் முதற்கட்ட சோதனையிலேயே வந்து நம்ம வந்து இல்லாதவர்கள் உள்ள அனுமதிக்கப்பட மாட்டோம். அதே மாதிரி எந்த ஒரு கூட்டம் கூடவும் அனுமதிக்க மாட்டோம்.
பாசஸ் வந்து நீங்க இப்போ வரவங்களுக்கு இஷ்யூ பண்ணி உங்களுக்கு முன்னாடி கொடுக்குறாங்களா இல்லை அவங்களே இஷ்யூ பண்ணுறாங்க?
இல்லை இல்லை அவங்க அவங்களே தான் இஷ்யூ பண்ணுறாங்க. கியூஆர் கோடில் நம்ம வந்து எத்தனை பேருன்னு நம்ம ஹெட் கவுண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ
சார், இந்த மீட்டிங்னால வந்து ஸ்கூல் பசங்க என்ன பாதிக்கப்படுவாங்க?
இல்லை, எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி அந்த மாதிரி தான் டைமிங் வச்சுருக்கோம். அதே மாதிரி எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் போலீஸ் சைட்லேருந்து பண்ணுறோம்.
சரி, இப்போ பார்டர்ஸ்ல என்ன இது இது பண்ணிருக்கோம்? பார்டர் செக்கிங்லாம் என்ன இது?
பதினேழு பார்டர் பார்டர் செக்கிங் வந்து நம்ம ஜென்ரல் செக்கிங்கும் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பாசஸ் இல்லாமல் யாராவது வந்து மொபைலைஸ் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுறோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்ணி நம்ம பாசஸ் இல்லாதவங்க அனுமதிக்கப்பட்டாங்கன்னு அவங்க
இல்லை, டூரிஸ்ட்டும் வருவாங்க. இப்போ டூரிஸ்ட் உள்ள வர சமயத்தில் இப்போ இவங்களோட இது எப்படி கன்ஃபியூஷன் எப்படி நம்ம பார்க்க போகிறோம்? ஏன்னா அதிகமாக உள்ள வந்துட்டா என்ன பண்ணுவோம்?
இல்லை, அதுதான் நம்ம வந்து அது வந்து நம்ம செக் பண்ணணும். நம்ம வந்து கட்சி கொடிகள் இல்லை வந்து இந்த மாதிரியான இதுக்காக வராங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம
விடுதிகளுக்கு ஏதாவது அறிவுறுத்தப்பட்டிருக்குதா?
அதையும் நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். எங்கேயாவது மாஸ் மொபிலைசேஷன் பண்ணுறாங்களா அப்படின்னு அதுவும் செக் பண்ணிட்டேன்.